என் அன்புக்குரிய மக்களே, மனிதனுடைய பெயர் என்பது இந்த பிரபஞ்சத்தை சார்ந்துதான் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியை உங்களுடைய பெயர் என்பது இருக்கிறது. இந்த பேரில் வந்து என்னங்க அப்படி அற்புதமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். இப்போ சுப்பிரமணியன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேருக்கும் அதே அமைப்பு தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மாறுபடுமே தவிர மற்றபடி அவருக்கு அதே தான் அந்த பலன் இருக்கும். உங்களுடைய தாயின் கருவறையில் நீங்கள் இருக்கும்போதே அந்த தலையெழுத்து என்பது நிர்ணயித்து விடுகிறார் கடவுள். நம்ம நல்லா தான் இருப்போம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது சில நேரங்களில் நமக்கே அது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். மாதத்தில் மூன்று நாள் அல்லது இரண்டு நாள் முப்பத்தி ஆறு மணி நேரம் அல்லது நாற்பத்தி எட்டு மணி நேரம் என்பதை போல இந்த நேரங்களில் மாதத்தில் சில பேருக்கு வந்து தேய்பிறை சந் தேய்பிறை வளர்பிறை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்தில் இந்த இரண்டு நாள் மூன்று நாள் அப்படிங்கிற மாதிரி மைண்டு என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அப்செட்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். என்ன காரணம்னே தெரியாது, எதனால இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறதும் தெரியாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் இறைவன் நமக்கு தந்திருக்கார் இல்லையா, இது ஏன் அப்படி அந்த அப்செட்டான ஒரு மனநிலை அப்படின்னா, உங்களை உங்களுடைய செயல்பாடாகட்டும், உங்களுடைய ஞானங்களாகட்டும், உங்களுடைய எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களாகட்டும் எல்லாமே சுத்திகரிக்கப்படுகிறது. இவன் எந்த அளவுக்கு பிரச்சனையை தாங்குறான் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. சரி, அடுத்த கட்டத்தில் இந்த பேர் வந்து நமக்கு நூற்றுக்கு இருநூறு சதவீதம் நமக்கு பலன் தரும். உங்களுடைய பிறந்த தேதியோ பிறந்த நேரமோ ராசி நட்சத்திரம் எதுவுமே தேவையில்லை. அந்த பேர் இருந்துச்சுனாவே அந்த பேருக்கு உண்டான விஷயங்களில் இவங்களுக்கு இந்த மனைவி தான் வரும், இந்த கணவன் தான் வருவார் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயம் செய்ய முடியும். இப்போ சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய பேர் இருந்துச்சுன்னா அவங்க மனைவியும் சிவனுடைய பேராக இருக்கும். சில பேர்த்துடைய வீட்டில் மு கணவனுக்கு முருகனுடைய பேர் வச்சுட்டு அம்பாளுடைய பேர் மனைவிக்கு இருக்கும். இப்படி இந்த பேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் பொருத்தங்கள், இந்த பேர்னால் பல பலன்களை பார்க்குறதுங்கிற விஷயங்கள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எங்கே எங்கே நம்ம எதை சார்ந்து நம்மளுடைய ஆன்மா பயணம் செய்கிறது என்பது எல்லாம் இந்த பிரபஞ்சத்தோடு நவக்கிரகங்கள் தான் நம்மளை வந்து வழி நடத்துது என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி தகவல்களை நம்ம அடுத்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க.